நீங்கள் எல்லாரையும் quick ஆக நம்பி ஏமாந்தவங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நாள் ஒரு வயதான விவசாயி தன்னோட விவசாய நிலத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பாம்பு பாறைக்கடியில் மாட்டிக்கிட்டு இருக்கிறத கவனிக்கிறாரு. கொஞ்சம் இறக்க குணப்பட்டு அந்த பாம்பை பாறைக்கடியிலிருந்து காப்பாற்றுறாரு. பதிலுக்கு அந்த பாம்பும் செஞ்ச உதவிக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிடுது. இதை கேட்டதும் விவசாயி பாம்பு நண்பனாக மாறிடுச்சு என்று நினச்சிட்டு தினமும் பாம்புக்கு பிடிச்ச உணவுப் பொருட்களை தன்னோட வீட்டு வாசல்ல வைக்கிறாரு. அந்த பாம்பும் தினமும் வீட்டுக்கு வந்து அதை சாப்பிட்டுட்டு போகுது. ஒரு நாள் அந்த பாம்புக்கு நம்மளே ஊட்டி விடலாமே என்று ஆசைப்படுது. என்று அதை ட்ரை பண்ணும்போது எதிர்பாராத விதமாக அந்த விஷம் வாய்ந்த பாம்பு கையை கடிக்கிறது. மனசுடைஞ்சு போன அந்த விவசாயி, உன் உயிரை காப்பாற்றின எனக்கே நீ துரோகம் செஞ்சிட்டியா என்று கேட்டபோது பதிலுக்கு அந்த பாம்பு என்ன சொல்லிச்சு தெரியுமா? கடிக்கிறது என்னுடைய இயல்பு, அதை என்னால் மாற்றிக்க முடியாது, என்ன நம்பினது உன்னோட தவறு என்று சொல்லிட்டு போச்சாம். இதை கேட்டதும் அந்த விவசாயி நல்லது தப்பானவங்களுக்கு செய்யக்கூடாது என்று சொல்லிக்கிட்டே விடுறாரு. இந்த கதையில் வந்த மாதிரி தாங்க, நம்ம தினமும் பார்க்குற எல்லாருமே நண்பர்கள் கிடையாது. அப்படியே ஒரு வேளை அவங்களுக்கு நல்லதை செஞ்சாலும் அதை திரும்ப அவங்க கிட்ட எதிர்பார்க்கறது ஒரு பெரிய முட்டாள்தனம்னு நான் சொல்லுறேன். So next time think before you believe someone.